அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருச்செந்தூரின் கோயில் கொண்டுள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில் எவ்வாறு உருவானது, அக்கோயிலின் சிறப்புகள் என்னென்ன, திருச்செந்தூர் முருகனை எப்படி வழிபடலாம் என்பதை பற்றி காணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் முருகனின் அறுபடை வீடுகளின் முன் இரண்டாம் படை வீடாக திகழ்கின்றது. இது தமிழ்நாடு மாநிலத்தின் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ளது. இக்கோயில் பழந்தமிழ் இலக்கியங்களிலே சேசேயன் என குறிப்பிடப்படுகிறது. இது தேவார வைப்பு தலமாகவும் கருதப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தின் மன்னார் வளைகுடாவை அண்டி அமைந்துள்ள இக்கோயில் சென்னையில் இருந்து ஆறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரமும் குறிப்பிடப்பட்டுள்ள இக்கோயிலின் இரண்டாயிரம் முதல் மூணாயிரம் ஆண்டுகள் வரை பழமை கொண்டதாகவும் கருதப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரே கோயில் இதுவாகும். இக்கோயில் அமைந்துள்ள இடம் திருச்சிறுவாய் என முன்னோர் அழைக்கப்பட்டது. தேவர்கள் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் முறையிட்டார். அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் தன் நெற்றிக் கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கினார். அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். பின் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று சூரபத்மன் அழிக்க இங்கு வந்தார். இவ்வேளையில் முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இத்தலத்தில் தவமிருந்தார். அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இவ்விடத்தில் தங்கினார். அவர் மூலமாக அசுரர்களின் தூ சூரபத்மனிடம் தூது அனுப்பினர். அவன் கேட்கவில்லை. பின்பு முருகன் தன் படைகளுடன் சென்று அவனை வதம் செய்தார். வியாழன் பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இவ்விடத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டார். அதன்படியே முருகனும் இங்கேயே தங்கினார். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோயில் எழுப்பினார். முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் செந்திரநாதர் என அழைக்கப்பெற்றார். பிற்காலத்தில் இப்பெயரே செந்தில்நாதர் என மருவியது. தலமும் திருஜெயபுத்திரம் எனவும் அழைக்கப்படுகிறது. திருச்செந்தூர் என மருவியது. அதன்படியே முருகனும் இங்கேயே தங்கினார். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோயில் எழுப்பினார். முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் செயந்திநாதர் என அழைக்கப்பெற்றார். பிற்காலத்தில் இப்பெயரே செந்தில்நாதர் என மருவியது. தலமும் திருஜெயந்திபுரம் எனவும் அழைக்கப்பட்டது. திருச்செந்தூர் எனவும் மருவியது. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும் பிற ஐந்தும் மலைக்கோயிலாக அமைந்துள்ளது. நூற்றி எண்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இக்கோயிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. முருகப்பெருமானின் சூரனை ஆட்கொண்ட பின்பு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்தார். இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில் தாமரை மலருடன் அருள்கிறார். தலையின் சிவயோகி போல ஜடாமகுடம் தரித்திருக்கிறார். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஓர் லிங்கம் இருக்கிறது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். சண்முக சன்னதியில் சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இவ்விரு லிங்கங்களும் இருளில் உள்ளதால் தீபாராதனை ஒளியில் மட்டுமே காண முடியும். முருகனின் படை வீடுகள் அனைத்தும் மலைகளில் அமைந்திருக்க இத்திருத்தலம் மட்டுமே வங்காள விரிகுடா அருகில் அமைந்துள்ளது தனிச்சிறப்பாகும். மேலும் இத்திருத்தலத்தின் அதிகாலங்களில் இருந்து சந்தனமலையின் ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது. இத்திருத்தலம் இந்து மதத்தில் புனிதமாக கருதப்பட்டு வணங்கப்படும் சிறந்த தலத்தில் ஒன்றாகும். இத்திருக்கோயில் தென்னிந்திய தீபகற்பத்தின் தென்மேற்கில் அமைந்துள்ளது. தமிழினம் பண்டைய நூல்களில் குறிப்பிடுவது போல் இத்திருக்கோயில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான கட்டமைப்பு உடையதாக கருதப்படுகிறது. பக்தி இலக்கியத்திலும் முருகப்பெருமானின் வழிபாடு சங்க காலத்தின் வி விவரமாக திருமுருகாற்றுப்படையின் தி கூறப்பட்டுள்ளது. இத்திருத்தலம் அதிகமாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆறுபடை வீடுகளின் திருச்செந்தூரும் முக்கியத்துவம். திருச்செந்தூர் என்றால் செழிப்பான நகரம் என்று பொருள். தமிழ் இலக்கியங்களின் திருச்சிற்றலவாய் செந்தில் மாநகரம் என்றும் திருச்செந்தூர் என்றும், சமஸ்கிருத நூல்களின் ஜெயபுத்திரம் என்றும் சித்துபுரம் என்றும், பிற்கால பாண்டியர்கள் கல்வெட்டுகளின் திரிபுவன மகாதேவி சதுர்தேவி மங்கலம் என்றும், திருப்புகழின் திருச்செந்தூர் என்றும் பல்வேறு பெயர்களில் அறியப்படுகிறது. நக்கீரரால் இயற்றப்பெற்ற திருமுருகாற்றுப்படையின் திருச்செந்தூர் இரண்டாவது தலமாக அமையப்பெற்றுள்ளது. அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்களின் திருச்செந்தூர் போற்றி பகல் புகழ்ந்துள்ளார். குமரகுருபர சுவாமிகள் சுந் கந்தர் கலிவெண்பா இயற்றினார். இவர் வைகுண்டத்தில் பிறந்தவர். இவரது பெற்றோர்கள் திருச்செந்தூர் முருகனின் நீண்ட தவத்திற்கு பின் இவரை பெற்றனர். திருச்செந்தூர் ஆலயத்தின் சிறப்புகள் பார்த்தோம்னா, செந்தில் ஆண்டவனுக்கு பூஜை செய்யும் முன்பு முதலில் வீரபாகுக்கு பூஜை செய்து பிட்டு படைத்து வழிபடுகிறார்கள். திருச்செந்தூர் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்று. திருச்செந்தூர் என்றதுமே கடற்குளியல், நளிக்கிணறு, இலை விபூதி, கந்தசஷ்டி விரதம் இவையெல்லாமும் தான் நினைவுக்கு வரும். இவை தவிர நம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் பல ஆச்சரியப்படுத்தும் சிறப்புகள் திருச்செந்தூரின் கோயிலில் உண்டு. அவை என்னென்ன தெ என அறிந்து கொள்ளலாமா? பிரணவ வடிவம் கடிகார மாளிகை. செந்திலாண்டவன் ஆலயம் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணங்களோடு கட்டமைக்கப்பட்டுள்ளது. கோயில் வடக்கு தெற்காக முந்நூறு அடி நீளமும் கிழக்கு மேற்காக இருநூத்தி பதினாலு அடி அகலத்துடன் அமைந்துள்ளது. கோபுரம் யாழி மண்டபத்துக்கு மேல் நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் தொண்ணூறு அடி நீளமும் அறுபத்தைந்து அடி அகலத்துடன் திகழ்கிறது. இதன் ஒன்பதாவது மாடத்தின் கடிகார மாளிகை இருக்கிறது. இங்கு முதல் பூஜை யாருக்கு தெரியுமா? இங்கு மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே அவர் கையில் வேலும் அருகில் தேவியாரும் இல்லை. செந்திலாண்டவர் ஒரு முகம் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தின் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவகாம முறையிலும் பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த தலத்தை வீரபாகு சோஸ்திரம் என்றும் அழைப்பார்கள். அர்த்த மண்டபத்தில் வீரபாகு வீரமகேந்திரர் காவல் தெய்வமாக விளங்குகிறார். செந்திலாண்டவனுக்கு பூஜை செய்யும் முன்பு முதலில் வீரபாகுக்கு பூஜை செய்து பிட்டு படைத்து வழிபடுகிறார்கள். திருச்செந்தூரில் இப்படி வழிபட்டால்தான் நம் பிரார்த்தனைகள் முழுமையாக நிறைவேறும். கருவறையில் பின்புறத்தில் ஐந்து லிங்கங்களும் கருவறைக்குள் மூன்று லிங்கங்களும் உள்ளன. இவற்றை அஷ்டலிங்கமாக என்பார்கள். அஷ்டலிங்கங்களுடன் இங்கு இடம்பெற்றிருக்க காரணம் என்னவென்றால், இறைவன் சூரிய சந்திரமாகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் விளக்குகிறார்கள் என்பதை விளக்குவதற்காகவே. முருகன் சந்நிதியில் முருகனுடன் பஞ்சலிங்கங்கள் கண்ணாலும் மற்ற லிங்கங்கள் மனதாலும் பூஜிக்க வேண்டும். அப்போதுதான் நமது பிரார்த்தனைகள் முற்று பெறும். அஷ்டலிங்கங்களின் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காது. ஏனெனில் முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். முருகனுக்கு என்னென்ன நெய்வேத்தியங்கள் செய்கிறார்கள்னா, மூலவரான திருச்செந்தூர் முருகனுக்கு நெய்வேத்தியத்தில் காரம், புளி ஆகியவற்றை சேர்ப்பதில்லை. சண்முகருக்கான நெய்வேத்தியங்களில் காரம், புளி உண்டு. பருப்பு கஞ்சி, தோசை, தென்குழல், அதிரசம், ஆப்பம், பிட்டமுது, தினைமாவு ஆகியவை இடம்பெறுகின்றன. உதய மார்த்தாண்ட பூஜையின் போது தோசை, சிறு பருப்பு கஞ்சி ஆகியவை நெய்வேத்தியத்தில் இடம்பெறுகின்றன. இரவு நேர பூஜையில் பால், சுக்கு, வெந்நீர் ஆகியவை நெய்வேத்தியமாக. தீபாராதனை. மூலவரின் தலைக்கு மேல் பெரிய வெள்ளி பாத்திரம் ஒன்றை கட்டி தொங்கவிட்டு அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக பாலை தரை தரையாக மூலவரின் மேல் விழச் செய்து சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும் தாராபிஷேகம் இந்த கோயிலின் சிறப்பு. சுமார் இரவு ஏ ஒன்பது முக்கால் மணிக்கு சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனை காட்டுகின்றன. பிறகு ஆறுமுகனின் முன் பள்ளியறை சொக்கரை வைத்து தீபாராதனை செய்வார். இதை ரகசிய தீபாராதனை என்கிறார்கள். உலக திருமேனியரான ஆறுமுக பெருமானுக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு தடவை மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. இதில் விபூதி அபிஷேகம் சிறப்பு வாய்ந்தது. இலை விபூதிக்கு அப்படி என்ன சிறப்பு? தலத்தின் சிறப்பம்சம் இலை விபூதி பிரசாதம். சென்னூ செந்தூர் தேவர்கள் பன்னிரு மரங்களாக உள்ளனர் என்பது ஐதீகம். பன்னிரு நர நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வைத்து தரப்படுவதே இலை விபூதி பிரசாதம். முருகப்பெருமானின் தன் பன்னெண்டு கரங்களால் சுவா விஸ்வாமித்திரரின் காசநோய் நீக்க திருநீறு அளித்ததன் தாத்பர்யம் இது. சு சுரபதுமன் வதம் முடிந்த பின் முருகப்பெருமான் தன் பரிவாரங்களுக்கு பன்னெண்டு கைகளினால் விபூதி பிரசாதம் வழங்கினார் என்றும் கூறுகின்றனர். பொதுவாக முருகப்பெருமானுக்கு உகந்த த கிழமையாக செவ்வாய்க்கிழமை திகழ்கிறது. அதனால் பலரும் செவ்வாய்க்கிழமை திருச்செந்தூர் சென்று வழிபட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதில் எந்த தவறும் இல்லை. அதோடு மட்டுமல்லாமல் இங்கு குருத்தலம் குருஸ்தலம் என்பதால் வியாழக்கிழமை முருகப்பெருமானை தரிசிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். விசேஷகரமான நாட்களாக கருதப்படும் சஷ்டி, கிருத்திகை போன்ற நாட்களிலும் கூட்டங்கள் அதிகமாக இக்கோயிலில் காணப்படும். இங்கு இருக்கக்கூடிய நாளின் கிணற்றில் நீராடி விட்டு கடலில் மூழ்கி எந்திரிக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு முன்பாக கடைவீதியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு அவரிடம் மனதார வேண்டிக் கொண்டு பிறகு முருகப்பெருமானை தரிசிக்க செல்ல வேண்டும். இவ்வாறு முருகப்பெருமானை தரிசிக்க செல்லும் பொழுது வெறும் கையை வீசிக்கொண்டு செல்லாமல் நம்மால் இயன்ற அளவு மலர்களை வாங்கி கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய வே வேண்டுதலை நாம் கூறும் பொழுது கண்களை திறந்து முருகப்பெருமானும் பார்த்தவாறு கூற வேண்டுமே தவிர்த்து கண்களை மூடி கூறக்கூடாது. அப்படி அந்த நாளின் நேரத்தில் முருகப்பெருமானை வே வே வேண்ட முடியவில்லை என்று நினைப்பவர்கள் முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்து கோயிலுக்குள் ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து வேண்டுதல் செய்யலாம். முருகப்பெருமானை தரிசனம் செய்த பிறகு எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுகிறீர்களோ இல்லையோ, கண்டிப்பான முறையில் குரு பகவானை சென்று வழிபட வேண்டும். முடிந்தால் அவருக்கு இரண்டு தீபங்களை ஏற்றி வைத்து வழிபட்டு விட்டு வர வேண்டும். பிறகு அங்கு அசுரனை வதம் செய்த சூரப சூரசம்ஹார மூர்த்தி இருப்பார். அவரையும் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த எளிமையான வழிமுறையை பின்பற்றி நாம் திருச்செந்தூர் முருகன் ஆலயத்தில் வழிபாடு மேற்கொண்டோம் என்றால் கண்டிப்பான முறையில் முருகப்பெருமானின் அருளை நம்மால் பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக நியூஸ் சேனலின் பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம்.